என்ன கேட்ச் போடு. அண்ணே, ஆள் இங்கே தான் இருக்குண்ணே. ஏன் தண்ணி கேனை ஏன் கீழே போட்டு போற ஜனனே? சரி. இந்த தண்ணி பிடி வச்சுக்கோ, இன்னும் வச்சுக்கோ. ரெண்டு வண்டியில ஏறு.
அந்த அண்ணன் எங்கே போறாங்க போகுது.
ஐயா, ஐயா, நீங்க வாங்க, வாங்க, போவோம். அவர் பேர் என்ன பேரு? அண்ணா, அந்த அண்ணன் பேரு. அக்கா, நீ யாரு? வண்டியில ஏறு முதல்ல, ஓடியா.
அங்க வரைக்கும் போயிட்டு வந்தோம். அந்த ஃபுல்லா அப்படி போலாமா? நீ நேரா போ. சீதா செல்வம் போட்டாரா, சீக்கிரம் சீக்கிரம் ஜாக்கிரதை.
தண்ணி வந்துட்டு. இந்த வாரம் பின்னாடி வரமே. சாப்பாடு இருக்கு, சாப்பாடு வருதுண்ணே. எல்லா இதுலயுமே வருது.
யாருக்கும் கொண்டு போயிருக்காங்களா? அடக்கம் பண்ணிட்டீங்களா? ஏன் அடக்கம் பண்ணீங்க?
என்ன விவோ மட்டும் கேட்டு மீட்டுக்கார
எல்லாம் எழுதிட்டாங்களா?
எல்லாம் ரெடி பண்ணி பட்டை கட்டெல்லாம் வச்சு.
ஆ,
இடத்த பார்த்துருமா? இடம் பையன் வீடு பார்ப்போம்.
நீங்க எத்தனை பேருக்கு இன்னும்
நானும்
கிளம்பி வேண்டியதுதானே?
என்ன?
ஆ வாமா வெள்ளையம்மா வா.
நல்லா இருக்கியா? நீ ஏன் இருக்கியா?
நம்ம ரெண்டு வெள்ளையம்மா இங்கே தான் இருக்காங்க.
ஆமாம்மா,
பார்த்து பார்த்து முள்ளு கிள்ளு கிடக்காம பார்த்து கூட்டு போ. நல்லா இருக்கம்மா, நல்லா இருக்கேன்.
நேற்று வர முடியல, ஃபுல்லாக மாட்டி அங்கே மாட்டிக்கிட்டான் ஃபுல்லாக. நம்ம ஊர் ரொம்ப மோசம்.
நாங்கள் ஃபுல்லாக அங்கே நம்ம ஏரியாவை நேற்று இது பண்ணோம்மா. ஆமாம், எல்லா பக்கமும் தான் வெள்ளமே. நாங்கள் என்ன பண்ணிட்டோம்?
இப்போ ஏன் நீ ஏன் இங்கே அலைஞ்சிட்டு இருக்க? போ, வெளியே வந்துட்டேனே.
போயிட்டு போயிட்டு போயிட்டு
சரி வா. அவங்க இருக்காங்க.
நான் எடுத்திருக்கேன்.
என்ன வயசு?
செருப்பு அங்கேயே வச்சுருந்துங்க சார், போட்டு பக்கத்தில். போம்பு எடுத்துக்கலாம் சார், போம்பு எடுத்துக்கலாம்.
ஆமாம், வச்சுட்டு வாங்க அண்ணா.
இல்லை இல்லை, அங்கே தள்ளி அந்த போட்லேயே வச்சுருந்துருங்க, போம்பு எடுத்துக்கலாம். அதான் இங்கேயே வச்சுங்க, வரம்பு எடுத்துக்கலாம். ரைட், வாங்க வாங்க, நீங்கள் வாங்க. பார்த்து போ எக்கா, பார்த்து போ. சார், இந்த குச்சி மாதிரி கிடக்கும் பார்த்துக்கோங்க, குத்தும்.
எல்லாம் கேரளா வரைக்கும் இருக்கீங்களா? நம்ம ஊரில் எந்த ஒன்றா இல்லையா? அவுட்டர் தானே டாக்டர்.
அண்ணன் தாத்தா அண்ணா இருக்காருமா.
இப்போ எத்தனை பேர் இருக்கீங்க?
இங்க நானு என் ஒய்ஃபு என் பிள்ளைகள்.
இது ஊரில் போய் எத்தனை யாரெல்லாம்?
இப்போ அவங்க போட்டு இதை பண்ணிட்டு முடிச்சுட்டோம்.
நீங்கள் கிளம்ப வேண்டியதானே? முடிச்சிங்களா? வாங்க.
முடிச்சுட்டு மேலே ஆரம்பிங்க வருவாங்க.
வீட்டுக்கு தண்ணி உள்ள உள்ள சார்.
அம்மா உள்ள தண்ணி உள்ள தண்ணி எதுக்கு விழுந்து தண்ணி இருக்கிற தண்ணி தானே.
நீங்கள் தண்ணி தானா?
ஊருக்கு தண்ணி இடம் கிடையாது.
இதை அடக்கம் பண்ணிருக்கீங்களா?
நம்ம அதான் அதான்
சரி கேட்க வாங்க வாங்க வாங்க, கிளம்பு.
தண்ணி
தண்ணி இல்லைங்க, தண்ணி குடிங்க.
தண்ணி குடிக்கலாம்.
வர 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 என்ன எடுத்து
தண்ணி கொடுங்க அவங்க.
எத்தனை எவ்வளோ எவ்வளோ சொல்லுவாங்க?
ஒன்றா கொடு.
தண்ணி குடிக்கிறேன்.
பார்த்து பார்த்து.
இந்த தாமஸ் அவன் போறான், நான் போயிட்டு வரேன். ஆ இல்லை இல்லை, நான் போறேன்னா போட்டேன்.
சேஃப்டியாக வாழ் போங்க.
ஜாக்கெட் கொடுங்க, எல்லாருமே போடணும். இவங்க விட்டுருங்க.
ஜெகனே, இந்த சாப்பாடை எடுத்துட்டு அவங்க அங்க வந்தவங்க உட்கார்ந்துட்டு இருக்கவங்க சாப்பிடுவாங்க.
இந்த சாப்பாடை
இந்த சாப்பாடை எடுத்துட்டு இவங்க கடையில போய் சாப்பிட்டுக்கிடுவாங்க. இதை எடுத்துட்டு அவங்க வர்ற வரைக்கும் அங்க போய் சாப்பிடுவாங்க. இந்த சாப்பாடை இங்க எடுத்து அங்க கொடுத்துரு. ஏமா நில்லு, அங்க நில்லு. ஏமா எல்லாரும் அங்க நில்லு, சாப்பாடு போட்டோம். நீ போ, நீ அந்த சாப்பாடு எடுத்துக்கோ. ஏமா பண்ணு இருக்குமா, நீ உள்ள போமா.
போட் எடுத்து வரும், அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை.
மறுபடியும் மழை ஆரம்பிச்சு விட்டது.
क्या प्रॉब्लम है?
அது அந்த வண்டியில போயிட்டு.
हाँ ठीक है, புல்லு சிக்கிருக்கு, புல்லு சிக்கிருக்கு, அதை க்ளீன் பண்ணா மறுபடியும் ஸ்டார்ட் ஆயிரும்.
Okay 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 okay. இந்த வழியை பாத்துக்கங்க. என்ன நீ சொன்ன வழி சொன்ன.
அந்த கேப் தான், அந்த வந்தாங்களா அந்த கேப்ல போட்டும் வந்தாங்களா அந்த கேப்.
உங்க பின்னாடி வரவா?
இல்ல பாட்டி அந்த பெரிய பாட்டி அது அவங்க
எங்கிட்டு பார்த்தாலும் போட்டாதே தெரியுது. ஊரா கடலா? இந்த மாடி மேல காலையில இருந்து ஒருத்தன் கை காமிச்சிட்டு இருந்தாப்பா.
நாங்க போறோம், நாங்க போறோம். நீங்க பாத்து.
முத்து.
சார் சார் ஏறி உட்காரட்டும். உட்கார்ந்ததுக்கு அப்புறம் சாப்பாடு கொடுத்துருங்க. ஏம்மா மெல்ல ஏறுமா, மெல்ல ஏறு, மெல்ல ஏறு. அது ஏறல இல்ல, அதுல இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா, அங்க வா. ஜெகநாதா, தூக்கி விடு, பிள்ளைகள் தூக்கி விடு, சின்ன பிள்ளைகள் தூக்கி விடு. இதுல ஏறு, இதுல ஏறு, இதுல ஏறு.
ஆட்கள் நிறைய இருக்கு, ரொம்ப ஏன் போட்டு.
இருக்கிறத வச்சுக்கோமா. அப்படின்னு நாங்க வர்றது கரைக்கு போனது இருக்கு, நிறைய இருக்கு.
நாங்க நேத்துல இருந்து தத்தளிச்சுட்டு இருந்துகிட்டு இருக்கோம். நேத்துல இருந்தே தத்தளிச்சுட்டு இருக்கோம். இப்போ ஒரு ஆள் கூட எங்களை, நேத்தெல்லாம் ஒரு ஆள் கூட எங்களை
ஏம்மா, போன் பண்ற போன் வர மாட்டேங்களா?
ஏம்மா எல்லாரும் இங்கே இருங்க. ஏம்மா சாப்பிடுங்க. வண்டி வர்றதுக்கு ஒரு 10 நிமிஷம் ஆகும். சாப்பிட்டுருங்க எல்லாரும். உட்காருங்க, சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் போலாம்.
உள்ள போயிடுங்க, உள்ள போயிடுங்க. உள்ள போயிடுங்க. என்ன வண்டியா லேட்டா போயிட்டு திரும்பி வாங்க எல்லாமே. உட்கார், உள்ள போ, உட்கார். அரை மணி நேரம் ஆயிட்டு போங்க. என்ன வந்து எவ்வளவு நின்னுட்டே உள்ள கூட்டி போடா, உள்ள உட்கார சொல்லு.
அக்கா அக்கா வர்றதுக்கு ஒரு கால் மணி நேரம் ஆகும் வண்டி. கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் உள்ள உட்காந்துருங்க. போங்க, நீங்க உள்ள உட்காருங்க, போங்க உள்ள உட்காருங்க. உங்களுக்கு எல்லாத்துக்குமே சாப்பாடு இருக்கு. இதுல 2 மூடை இருக்கு, நீங்க சாப்பிடுங்க. அதுக்குள்ள வண்டி வந்துட்டு போயிடலாம். உள்ள உட்காருமா.
ஐயா, அவரை கொஞ்சம் உள்ள தூக்கி விட்டுருங்க. உள்ள தூக்கி விட்டுருங்க. உள்ள தூக்கி விட்டுருங்க. உள்ள தூக்கி விட்டுருங்க, தப்பு இல்லை. வை, அந்த பையன் வாங்கிக்க. ஐயா, தூக்கி விடு, தூக்கி விடுங்க ஐயா.
செக்ஷன் எடுங்க, எடுத்து கொடுங்க.
ஏம்மா, இதை பொடி பிடிச்சிக்கா. ட்ரைனிங் கொடுப்போம். இந்த மாதிரி கிராமங்களுக்கெல்லாம் வந்து வெள்ளம் வந்துட்டா எப்படி காப்பாற்றணும், என்னென்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி கொடுப்போம் நாங்க. எங்க எவ்வளவு சொன்னாலும் மக்கள் அதை கேர்லெஸ்ஸா எடுத்துக்குவாங்க. இந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு ஆனதுக்கு அப்புறம் தான் தெரியும்.
இதான் சொல்லுவாங்க, இதான் எடுத்துக்குவாங்க.
சிக்னல் கொடுக்கறா நம்மள ரைட்ல போகுது.
நம்ம ஊருக்கு தான் போறோம். சும்மா டைம் பாஸ் போயிட்டு ஊர் சுத்தி பார்க்க போறாங்க.
ஆறு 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 ஆறு.
அதான் ஆழத்தை பார்த்து போறாங்க. அதான் அங்க அந்த ரோடு இது நம்ம ரோடு.
ஏரியா எங்க?
நம்ம ஏரியா எங்க?
நம்ம ஏரியா பின்னாடி இருக்குடா.
உங்களை விட்டு அடுத்து நாங்க எப்படி போவோம்?
எங்களுக்கு பாதை தெரியாது, அதான் பெரிய பிரச்சனை. இதுல கீழே போய் நம்ம சுத்தி போனாலே
ரோடு வரைக்கும் தண்ணி நின்னுச்சு, கீழே இறங்கி போகலாம்.
தண்ணி நிறைய இறங்கிருச்சு.
ஆனா இறங்கு நாளாகும்.
ஆமா, 10 நாள் ஆகும்.
ஒரு நாளைக்கு அரை அடி தானே வருது.
ஆமா,
மேல இருந்து ஃபோர்ஸ் வந்து எடுக்கலாம்.
ஆளா இருக்கான்.
ஆமா, இது ஆழம்.
ஏய், பொறுமையா பொறுமையா, ஒண்ணும் இல்ல, வண்டி வந்துரும், வண்டி வந்துரும். பொறுமையா பொறுமையா.
ஒவ்வொரு ஆளா, ஒவ்வொரு ஆளா, ஒவ்வொரு ஆளா.
நின்றதுக்கு அப்புறம் ஒவ்வொரு ஆளா இறங்குங்க.